அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் ஆங்கில புத்தாண்டின் பலனாக 2026 துலாம் ராசியிலே பிறந்து இருக்கக்கூடிய அன்பு உறவுகளுக்கு தாய் ஸ்ரீ திருவேற்காட்டு கருமாரியம்மனுடைய அருளாசியால் அருள் வாக்கால சோழி பிரசனம் பார்க்க போறோம். இந்த சோழி பிரசனம்ங்கிறது ஆதிகாலத்திலிருந்து இன்னும் கேரளாவில பார்த்தீங்கன்னா அதிகமா சோழி பிரசனம் தான். ஏன்னா தெய்வ வாக்கு, சோழிங்கிற ஒரு பெண் தெய்வம். இப்ப நம்ம பார்க்கறது திருவேற்காட்டு கருமாரியம்மனை வச்சுதான் நம்ம சோழியாரோட பிரசங்கம் பார்க்கிறோம். எவ்வளோ பிரச்சனைகளை வந்த அன்பு உறவுகளுக்கு தீர்வு கிடைச்சிருக்கு. ரொம்ப பேருக்கு குழந்தை இல்லை, கல்யாணம் ஆகலை, சொத்துல பிரச்சனை, உடல்ல பிரச்சனை, குலதெய்வம் தெரியலை, இப்படியெல்லாம் இனம் புரியாத பிரச்சனைகள், என்னதான் நடக்க போகுதுன்னு தெரியலையே, நம்ம எல்லா பரிகாரமும் பண்ணிட்டோமே, வழி இருக்கா இல்லையான்னு இயங்கிட்டு இருந்தவங்க நம்ம வந்து பார்த்து அவங்களுக்கு நல்ல பலன் அடைஞ்சிருக்காங்க. இந்த சோழி பிரசனம் 2026 மக்களுக்கு ஒரு நல்ல வாக்கு சொல்லுவோம். மக்கள் எல்லோரும் ஒரு விதமான போராட்டத்துல இருக்காங்க. அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை கொடுப்போம். திருவேற்காட்டு கருமாரியம்மனுடைய அருள் வாக்கால் அருளாசியால் இந்த 2026 இந்த புது வருஷம் துலாம் ராசியில பிறந்த அன்பு உறவுகள் எந்த விஷயத்துல கவனமா இருக்கணும், எந்தெந்த விஷயங்கள்லாம் அனுகூலமாக போகுது, அவங்களுக்கு வந்து சேரப்போகுது, எந்த வழியில பயணம் செல்லணும், எந்த வழியில பயணம் செல்லக்கூடாது, இப்படின்னு நம்ம விரிவா தாய் திருவேற்காட்டு கருமாரியம்மனுடைய அருள்வாக்கால சோழி பிரசனம் போட்டு இப்ப பார்க்க போறோம். அதற்கு முன்பாக இந்த ராசி துலாம் ராசி இருக்கு இல்லையா, நீதிமான் திராசு. அங்க ஏன் திராசை கொடுத்துருக்காங்கன்னா சனி உச்சம் பெறக்கூடிய இடம், நீதிமான் அப்படின்னு பேர். அப்படிப்பட்ட ராசிக்கு சொந்தக்காரர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான், சுக்கிராச்சாரியார். இந்த ராசியில 3 நட்சத்திரங்கள் 9 பாதங்கள் உண்டு. சித்திரை நட்சத்திரம் 3ஆம் பாதம் 4ஆம் பாதம், சுவாதி நட்சத்திரம் 1 2 3 4 பாதம், விசாக நட்சத்திரம் 1 2 3 பாதத்தில் பிறந்தவர்களும் துலா ராசி தான். இந்த சித்திரை நட்சத்திரம் இருக்கு இல்லையா, இது செவ்வாயுடைய நட்சத்திரம். நீங்க செவ்வாய் திசையில துலாம் ராசியில பிறந்தவர்கள். சுவாதி நட்சத்திரம் 1 2 3 4 பாதத்தில் பிறந்தவர்களும் ராகு திசையில் பிறந்தது, ராகுடைய நட்சத்திரம்.
விசாக நட்சத்திரம் 1 2 3 மாதத்தில் பிறந்தவர்கள் துலாம் ராசியில் பிறந்தவர்கள். இந்த நட்சத்திரத்துடைய அதிபதி குரு. நீங்க குரு திசையில பிறந்தவங்க. அற்புதமான ராசியில துலாம் ராசி அருமையான ராசி. ஒருத்தரை பார்த்த உடனே எடை போடக்கூடிய ராசி. ஒரு பேச்சை வச்சு இவன் சரியா பேசுறானா, பொய் பேசுறானா, ஏமாத்துறதுக்கு பேசுறானா அப்படின்னு அப்படி எடை போடக்கூடிய ராசி. இந்த ராசியில ரொம்ப அன்பு உறவுகளுக்கு தந்தையோட யுத்தம் இருக்கும். தந்தை சொத்துல இருக்க முடியாத நிலைமை உருவாகலாம். தந்தையோடு இருக்க முடியாத சூழல் உருவாகும். ஏன்னா இந்த ராசியில சூரிய பகவான் நீச்சம் பெறுவார். தந்தை வழி பிரச்சனை ஏதாவது ஒண்ணு உங்களை தொத்திக்கிட்டு இருக்கும். ஒரு 90% பேருக்கு இருக்கும். ஆனா நீதிமானுங்க, நேர்மையானவங்க, உண்மையானவங்க. ஆனா பேர் இருக்காதே. எவ்வளவு நேர்மையா உண்மையா இருக்கிறோமோ அந்த அளவுக்கு துலாம் ராசிக்கு பேர் இருக்காது. ஆனா மாத்திக்கிற முடியாதே. ஏன்னா உங்க ராசி அப்படி ராசி. சனி பகவான் நீதிமான். தப்புனா உடனே கேட்டுறணும், தப்புனா உடனே கேட்கணும். ராஜ யோகத்தை சந்திக்கக்கூடிய ராசி. நல்ல பதவியில இருப்பாங்க அந்த ராசியில உள்ளவங்க. அதுவும் ராகுக்கு இது யோகமா இருந்தா வெளிநாட்டுல ரொம்ப பேர் இருப்பாங்க. வெளிநாட்டு வருமானம் வரும். தொழில் அதிபரா இருப்பாங்க. இதே சனியோ சுக்கிரனோ ராகு கேது தோஷமோ ஏதாவது உங்களுக்கு மாரகமா ஜாதகத்துல இருந்தால் அதற்கு மாரகமாக அவஸ்தையும் கஷ்டங்களும் இருக்கும். துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் டக்குன்னு எதா இருந்தாலும் கேட்டுருவாங்க. நடிப்பு திறமை உள்ளவங்க. யாருக்கிட்ட எப்படி பேசணும், யாருக்கிட்ட எப்படி செயல்படணும், ஒரு காரியம் நமக்கு நடக்கணும் அப்படின்னா அழகா அவங்ககிட்ட பேசி அந்த காரியத்தை சாதிக்கக்கூடிய ராசியும் துலாம் ராசி. இந்த துலாம் ராசியில பிறந்தவங்க காதல் அப்படிங்கிற ஒரு விஷயத்துல மட்டும் கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணுங்க. இந்த காதல் அப்படிங்கிற விஷயம் திருமணத்துக்கு பிறகு மனைவியோட காதலா இருந்தா ரொம்ப விசேஷம். இனம் புரியாத சிறு வயசுல ஏற்படக்கூடிய ஒரு அன்பு காதலாக மாறி அது ரொம்ப பேருக்கு மன கஷ்டத்தையும் கொடுக்கக்கூடிய ராசியும் இந்த ராசி தான். அதுபோல உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய தடைகள், பிரச்சனை, குறைகள் எதுவாக இருந்தாலும் அதை சரி செய்யக்கூடிய தாய் திருவேற்காட்டு கருமாரியம்மன் இந்த ஆண்டு 2026 உங்களுக்கு எப்படிப்பட்ட பலனை கொடுக்க போறாங்க அப்படின்னு நம்ம விரிவா பார்க்கலாம். இந்த 2026ஆம் ஆண்டு துலாம் ராசிக்கு திருவேற்காட்டு கருமாரியம்மன் தரக்கூடிய இந்த அருளாசியால வரக்கூடிய அருள்வாக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
தாயே திருவேற்காட்டு கருமாரி பராசக்தி, ஓ மேல இருக்கக்கூடிய நம்பிக்கை எனக்கு எப்படி இருக்கோ அதே போல நம்ம சொல்லக்கூடிய இந்த 2026ஆம் ஆண்டு வருட பலன் பார்க்கக்கூடிய உன் பிள்ளைங்களுக்கும் ஒரு பலத்தை கொடுக்கணும், ஒரு நம்பிக்கையை கொடுக்கணும். இதன் மூலமாக உன் பிள்ளைங்களுக்கு நல்ல விஷயம் நடக்கணும். தாயே திருவேற்காட்டு கருமாரியம்மா, வாழ்க்கையில் இருக்கக்கூடிய யுத்தங்கள், பிரச்சனைகள், கஷ்டங்கள், பண முடக்கங்கள் எல்லாம் நீங்கி வாழ்க்கையில மங்களம் உண்டாகணும், வாழ்க்கை சிறப்பா இருக்கணும். உன் பிள்ளைங்களுடைய வாழ்க்கைய ஒரு நல்ல வாழ்க்கையை அந்த 2026 மாத்தி காட்டு தாயே பராசக்தி. வரக்கூடிய ஆண்டு சிறப்பா அமையணும். உன் அனுக்கிரகத்தால உன் ஆசையால உன் பிள்ளைங்கள்லாம் உன் வாக்கு கேட்டு நான் நல்லா இருக்கேன்னு சொல்லி உன் வாசல்ல வந்து நிக்கணும், உன்னைய பார்க்க வரணும், அன்போடு வருவாங்க தாயே பராசக்தி. துலாம் ராசியிலே பிறந்து இந்த 3 நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய தாயே திருவேற்காட்டு கருமாரியம்மா, உன் பிள்ளைக்கு உன் பிள்ளைங்களுக்கு ஒரு நல்ல வாக்கு சொல்லு. இந்த ஆண்டு நல்ல விஷயங்கள் நடக்கணும், தடையில்லாம நடக்கணும், மனசுக்கு நிறைவா இருக்கணும். தாயே திருவேற்காட்டு கருமாரியம்மா, முன்னேற்றம் நன்றாக இருக்கும். இந்த 2026ஆம் ஆண்டு உங்க வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய முன்னேற்றத்தை சந்திக்கக்கூடிய தருணமாக இருக்கும். முயற்சி பண்ணுங்க, நடக்கல. முயற்சி பண்ண எதுவுமே சித்தி ஆகலைன்னு சொல்றோம் இல்லையா? அப்படி முயற்சி பண்ணி நடக்காத விஷயங்கள் 2026ல உங்களுக்கு அனுகூலமாகும். காரியம் சித்தியாகும், எண்ணியது நிறைவேறும். தாயே திருவேற்காட்டு கருமாரியம்மா, 2026ஆம் ஆண்டு துலாம் ராசியிலே பிறந்த உன் அன்பு குழந்தைகளுக்கு, உன் செல்ல குழந்தைகளுக்கு ஒரு நல்ல வாக்கு சொல்லு தாயே. திருமண விஷயத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப காலதாமதமாக நடக்குமா நடக்காதா, வயசு ஆகி போச்சே அப்படின்னு ஒரு பயத்தோடு இருக்கக்கூடிய அன்பு உறவுகளுக்கு திருவேற்காட்டு கருமாரியம்மன் உங்களுக்கு ஏற்றவாறு ஒரு வரனை அமைச்சு கொடுக்கும். இந்த 2026 தனி மரமாக இருந்த உங்களுக்கு துணை மரமாக ஒரு வரனை தரக்கூடிய ஒரு அற்புதமான வருடம் இந்த வருடம். திருமண யோகத்தை தடையின்றி பெறக்கூடிய வருடம் இந்த வருடம் 2026. நீங்க செய்ய வேண்டிய ஒரு சிறிய பரிகாரம், பழனி ஆண்டவனை போய் ஒரு முறை பார்த்துட்டு வந்துருங்க. அம்பாளுடைய வாக்கு. பழனி மலையேறி போய் பழனி ஆண்டவனை பார்க்கணும். ஏன்னா உங்க வாழ்க்கை இப்ப காயா இருக்கு. திருமண விஷயத்துல காயா இருக்கு, இன்னும் கனியல. நீங்க போற இடம் பாருங்க, அம்பாள் கொடுத்த இடம் திருவேற்காட்டு கருமாரியம்மனுடைய மகனுடைய ஆலயத்துக்கு போயிட்டு வர சொல்றாங்க. அதுவும் பழனிக்கு போயிட்டு வர சொல்றாங்க. பழனி காய்ங்கிற கஷ்டம் நீங்க படி ஏறும்போது, ஐயனை பார்க்கும்போது, அப்பனை பார்க்கும்போது அந்த காய்ங்கிற கஷ்டம் கனிந்து பழமாக மாறிடும். முருகப்பெருமான் உங்களுக்கு பலமான அந்த ஆசீர்வாதத்தை, காய்ங்கிற கனியை நீக்கி பழம்ங்கிற ஒரு கனியை உங்க கையில கொடுத்துருவார் அந்த பழனி ஆண்டவன். உங்க வாழ்க்கையில திருமணங்கிற அந்த காய் கனிந்து பழமாக உங்க வாழ்க்கையில நல்ல ஒரு துணை வந்து சேரும். லைஃப் பார்ட்னர், திருமணம் கண்டிப்பா நடக்கும். தாயே திருவேற்காட்டு கருமாரியம்மா, 2026 உன் பிள்ளைங்களுக்கு ஒரு வாக்கு சொல்லு. வீடு மனை யோகம் உங்களுக்கு கண்டிப்பா 100% அமையும். என்ன பூர்வீகத்துல வீடு ஏதாவது கட்ட போறீங்க அப்படின்னா அதை கொஞ்சம் சரி பார்த்துக்கிற சொல்லு. ஏன்னா பூர்வீகத்துல நீங்க வீடு கட்டும்போது சில சம்பிரதாயங்கள், அதாவது சொல்லுவாங்க, அந்த வீட்டுக்கு சரியான சுத்தி பண்ணிக்கிறங்க, பரிகாரம் பண்ணிக்கிறங்க, அந்த இடத்துக்கு சரியான முறையில பரிகாரம் பண்ணுங்க. ஏன்னா இப்ப நீங்க பூர்வீகத்துல ஒரு வீடு கட்ட போறீங்கன்னு வச்சுக்கிறீங்களேன், அந்த இடம் ஏதாவது ரொம்ப நாள் கிடந்த இடமா இருக்கும், ரொம்ப நாள் வாழ்ந்த ஒரு வீடு இடிஞ்ச வீடா இருக்கும், பழமையான வீடா இருக்கும். அதை புதுப்பிக்கிறதுக்கு தான் இந்த 2026 பூர்வீகத்துல ஒரு செயல்பாடை இறங்க நீங்க முயற்சி பண்ணுவீங்க. அப்படித்தான் உங்களுக்கு அமையும். இல்ல வெளியூர்ல இருப்பீங்க, பூர்வீக இடம் வீடு இருக்கும், அது பழமையான வீடா இருக்கும், நம்ம வீடு கட்டலாம் இந்த 2026 அப்படின்னு சொல்லும் போது அந்த வீடு இடிக்கும் போது இங்க சரியான நாள் நட்சத்திரம் பார்த்து அதற்கு சரியான சாந்தி பண்ணி, ஒண்ணு இல்லைங்க, ஒரு பசுமாடை கொண்டு வந்து அங்க நிறுத்தி பூஜை பண்ணிட்டு நீங்க ஆரம்பிங்க. ஏன்னா பூர்வீக சொத்து ஒரு வீடை இடிக்கும் போதோ இல்ல அந்த இடத்துல வீடு கட்டும் போதோ, ஏன்னா இங்க வாழ்ந்தவங்க தலைமுறை தலைமுறையா வாழ்ந்தவங்க, அவங்களுடைய சாபங்களும் இருக்கலாம், பாவங்களும் இருக்கலாம். ஏதோ ஒரு வகையில நமக்கு கஷ்டம் தந்துச்சு அப்படின்னா நம்ம வீடு கட்டி நிம்மதியா இருக்க முடியாது இல்லையா? அப்படி இருந்தா அந்த வாழ்க்கையில சந்தோஷம் இருக்காது இல்லையா? அப்ப நம்ம என்ன செய்யணும்? ஒரு பசுமாடை கொண்டு வந்து முன்னாடி நிறுத்தி வச்சுட்டு அந்த இடத்துல பூமி பூஜையை போடுங்க.
எவ்வளவு தோஷங்கள் இருந்தாலும் சரி, பித்ருக்கள் தோஷம் இருந்தாலும் சரி, அந்த பூர்வீக தோஷம் இருந்தாலும் சரி, அந்த பசுமாடு நின்று அந்த இடத்துல பசுமாட்டுக்கு கீரை, அருகம்புல், அரிசி, வெல்லம் இதெல்லாம் வச்சு கொடுங்க. அது சாப்பிட்டு வாழ்த்திட்டு போகும். அந்த இடத்துல இருந்து அது சாப்பிட்டதுனால வாழ்த்துனதுனால என்ன ஆகும்? அந்த இடம் புனிதமாகும். நீங்க சீக்கிரமே அந்த இடத்துல வீடு கட்டி பால் காய்ச்சலாம். தாயே திருவேற்காட்டு கருமாரியம்மா, 2026 துலாம் ராசிக்கு ஒரு நல்ல பலனை. சொந்தம், இந்த சொந்த பந்தத்துக்கிட்ட கொஞ்சம் தெளிவா இருந்துக்கிறங்க அன்பு உறவுகளே. ஏன்னா கருத்து வேறுபாடுகள் இல்லாமல் இருந்துட்டோம் அப்படின்னா சொந்த பந்தம் நம்ம கடைசி வரைக்கும் கூட இருக்கும். சின்ன சின்ன விஷயத்துக்கு யாரோ ஒருத்தவங்க சொல்றாங்க, நீ அப்படி பண்ணினியா, இனி அப்படி பேசினியான்னு ஏதாவது ஒரு வார்த்தை சொல்ல போய் நம்முடைய அண்ணனோ தம்பியோ அக்காவோ தங்கச்சியோ இல்லை பொண்ணு கொடுத்தவங்களோ பொண்ணு எடுத்தவங்களோ ஏதேனும் ஒரு வகையில நமக்கு வந்து பகையாக வாய்ப்பு இருக்கு. யாரு சொல்லியும் சொந்தத்துக்குள்ள இவங்க அப்படி சொல்லிட்டாங்க இப்படி சொல்லிட்டாங்க ஏதாவது வந்துச்சு அப்படின்னா அதை நீங்க பெருசா எடுத்துக்கிறாதீங்க. உங்களுக்கு முன்னாடி நேர பேசுறாங்களா, உங்க காது கேட்க பேசுறாங்களா, உங்களை எதிர்த்து நின்று பேசுறாங்களா, அப்ப தப்பா தெரியுதா, ஒதுங்கிக்கிறங்க, பிரச்சனை பண்ணாதீங்க. இந்த பிரச்சனை பண்றதுனால இந்த வருடம் எல்லாம் மனவேதனையோடு இருக்கக்கூடிய வருடமாக மாறும். அப்ப தேவையில்லை இல்லையா? சொந்தத்துக்குள்ள பிரச்சனை தேவையில்லை. யாரோ ஒருத்தவங்க சொல்லி அதை நம்ம கேட்கணும் தேவையில்லை. நமக்கு முன்னாடி அந்த பிரச்சனையை அவங்க வந்து பேசுனாங்கன்னா அது என்ன ஏதுன்னு கேட்டு அங்கேருந்து ஒதுங்கிக்கிறது நல்லது. தாயே பராசக்தி திருவேற்காட்டு கருமாரியம்மா, துளாராசியில பிறந்தவங்களுக்கு தொழில் மாற்றம் எப்படி இருக்கும்? தொழில் மாற்றம், தொழில் உயர்வு, வேலை கிடைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் கண்டிப்பா அனுகூலம் உண்டா. இந்த வருடம் சிறப்பான வருடமாக தொழிலுக்கு அமைஞ்சிருச்சுங்க. சிலவங்களுக்கு கல்யாணம் ஆகாம வேலையும் இல்லாம இருக்கலாம். அப்படிப்பட்டவங்களுக்கு வேலை கிடைச்சோன்னு திருமணத்துக்கு வரணும் அமைஞ்சிரும். இந்த 2026 நீங்க சம்பாதிக்கிற பணத்தால நீங்க சந்தோஷமா செலவு பண்ணக்கூடிய வருடமாக இந்த வருடம் அமைகிறது. ஏன்னா உங்க தகுதிக்கு ஏற்றவாறு வேலை இல்லாம நீங்க இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு பிடிச்ச மாதிரி உங்களுக்கு கண்டிப்பா இந்த 2026 வேலை அமைஞ்சிரும். புதுசா தொழில் செய்யக்கூடியவங்களுக்கும் தொழில நல்ல லாபம் கிடைக்கும். வளர்ச்சி பாதையை நோக்கி போகக்கூடிய வருடமாக இந்த 2026 அற்புதமா அமைஞ்சிருக்கு. தாயே பராசக்தி, இந்த ராசியில பிறந்து, துலாம் ராசியில பிறந்து சந்தான பாக்கியத்துக்காக இருக்கிறவங்களுக்கு வாக்கு சொல்லு தாயே.
கண்டிப்பா சந்தான பாக்கியம் கிட்டும். இந்த வருடம் ரொம்ப பேருக்கு சந்தான பாக்கியம் துலா ராசியில பிறந்தவர்களுக்கு கண்டிப்பாக கிட்டும். குழந்தை பாக்கியம் உண்டு. திருவேற்காட்டு கருமாரியம்மனை ஒரு முறை மனசார வேண்டி பிரார்த்தனை செஞ்சுக்கிறேங்க. தாயே திருவேற்காட்டு கருமாரியம்மா, எனக்கு திருமணமாகி இத்தனை ஆண்டு ஆச்சு, ஒரு குழந்தை செல்வம் இல்லாம நான் ஏங்கிக்கிட்டு இருக்கோம். தாயே நீங்க எனக்கு அந்த ஆசிய வரத்தை கொடுங்க அப்படின்னு அம்பாள்கிட்ட கண்ணை மூடி பிரார்த்தனை பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற அம்மன் ஆலயம் சென்று ஞாயிற்றுக்கிழமை அல்லது திங்கள் கிழமையில அம்மன் கோயில்ல போய் மாவிளக்கு தீபம் ஏத்துங்க. வளர்பிறையா பார்த்து செஞ்சா ரொம்ப நல்லது. இல்லையா பௌர்ணமி வரும் இல்லையா, பௌர்ணமி நாள் இல்லைன்னா நல்ல ஒரு வளர்பிறை வெள்ளிக்கிழமையா இருந்தாலும் பரவாயில்லை, பௌர்ணமியை கூட நீங்க எடுத்துக்கிறீங்க. மாசத்துல ஒரு பௌர்ணமி வரும் கண்டிப்பாக. அந்த பௌர்ணமி நாள்ல மாலை நேரத்துல நீங்க போய் அம்மன் கோயில்ல போய் விளக்கு ஏத்துங்க. 2 விளக்கா ஏத்துங்க. மாவிளக்கு தீபம் பஞ்சு திரியிட்டு பசு நெய்யூற்றி விளக்கு ஏத்துங்க. இதை மாதம் மாதம் செஞ்சு வாங்க. இந்த 2026 சந்தானா பாக்கியம் உண்டு. தாயே திருவேற்காட்டு கருமாரியம்மா, இந்த ராசியில பிறந்து இருக்கக்கூடிய உன் பிள்ளைங்க, படிக்கக்கூடிய பிள்ளைங்களுக்கு ஒரு வாக்கு சொல்லு தாயே. கல்வியில மதிப்பெண் பெறக்கூடிய ராசியும் இந்த ராசி தான். அதிகமான மதிப்பெண் பெறுவீங்க. படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள் இந்த ஆண்டு சிறப்பான ஒரு மதிப்பெண் பெறக்கூடிய ராசியில இந்த துலாம் ராசி அமைஞ்சிருக்கு. நல்லா படிக்கணும். காலையில பிரம்ம முகூர்த்தத்துல முடிஞ்ச வரைக்கும் எந்திரிச்சு ஒரு அரை மணி நேரமாவது எந்திரிச்சு படிங்க. இந்த பிரம்ம முகூர்த்தங்கிறது காலையில 4:30 மணில இருந்து 6 மணிக்குள்ளாக. நம்ம இரவெல்லாம் கண்முழிச்சு படிக்கணும் அவசியம் கிடையாது. இந்த காலையில இந்த நேரத்துல இந்த 1.5 மணி நேரம் இந்த பிரம்ம முகூர்த்தத்துல நம்ம எதை செஞ்சாலும் அது உடனே சித்தி ஆகும்னு சொல்லுவோம். அப்ப கல்வி சித்தி ஆகணும் அப்படின்னா நீங்க பிரம்ம முகூர்த்தத்துல இருந்து ஒரு கொஞ்ச நேரமாவது படிங்க. 2026 படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு இந்த ஆண்டு சிறப்பாக இருக்கு. எப்பயும் இல்லாத வகையில இந்த ஆண்டு இன்ப அதிர்ச்சி தரக்கூடிய கல்வியுடைய தேர்ச்சி உங்களை சந்தோஷப்படுத்தும். தாயே பராசக்தி, உடல் ரீதியா தொல்லையில இருக்கக்கூடிய உன் பிள்ளைங்களுக்கு இந்த ஆண்டாவது ஒரு மாற்றம் கிடைக்குமா? ஒரு வாக்கு சொல்லு தாயே. பரவாயில்ல, முந்தைய விட இப்ப பரவாயில்லைன்னு சொல்ற அளவுக்கு ஒரு மாற்றத்தை தரக்கூடிய நிகழ்வு கண்டிப்பாக உண்டு. தொடர்ந்து பிரச்சனையில் இருக்கிறவங்களுக்கு, அடிக்கடி மருத்துவ செலவா இருக்கிறவங்களுக்கு படிப்படியா குறைஞ்சு எனக்கு பரவாயில்லைங்க முன்ன விட அப்படின்னு சொல்ற அளவுக்கு இருக்கு.
நல்ல தீர்வு வேணும், எனக்கு அதுல இருந்து ரிலீஸ் ஆகணும் அப்படின்னா நீங்க கண்டிப்பா உங்க ஊருக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய சிவாலயம் சென்று சனிக்கிழமையில 4 நெய் தீப விளக்கு ஏற்றி வில்வத்தால அர்ச்சனை பண்ணிவாங்க. சிவபெருமான் அருளாலயம், அன்னை ஆதிபராசக்தி அருளாலயம் கண்டிப்பாக பூர்ண குணமாகும். உடல் பிரச்சனை பூர்ண குணமாகும். ஆனா பிரசங்கத்துல படிப்படியாக சரியாகும், பரவாயில்லை அப்படின்னு சொல்ற அளவுக்கு இருக்கும் அப்படிங்கிற உத்தரவு தான் நமக்கு வந்திருக்கு. சரி, தாயே திருவேற்காட்டு கருமாரியம்மா, புதுசா தொழில் ஆரம்பிச்சா இந்த வருடம் 2026 புதுசா தொழில் ஆரம்பிச்சா வளர்ச்சி பெறுமா? தாயே பராசக்தி, புதிய தொழில் செய்யும் போது அதிகமான கடன் வாங்கி செய்ய வேண்டாம். ஒரு சின்ன பட்ஜெட்ல ஆரம்பிங்க. பெரிய பட்ஜெட் உங்க கையில இருந்தா நீங்க இறங்கி செய்யலாம். கடனை வாங்குறது, நகையை வைக்கிறது, வச்சு ஆரம்பிக்கலாம் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. ஏன்னா அம்பாள் வந்து அதுக்கு கொஞ்சம் தாமதிச்சிருக்கா, கொஞ்சம் வெயிட் பண்ண சொல்லியிருக்கா. அதிகமான அமௌண்ட் போட்டு நம்ம ஒரு பிசினஸ் ஆரம்பிச்சு ஏதாவது சின்ன சர்க்கிள் வந்தா மிகப்பெரிய இழப்பு இல்லையா? ஆனா நீங்க பெரிய கடனா வாங்கி செய்யக்கூடாதுன்னு வந்திருக்கு. எளிமையாக நீங்க உங்களுடைய சக்திக்கு ஏற்றவாறு நீங்க ஒரு பிசினஸ் ஆரம்பிச்சு அப்படின்னா அதுல படிப்படியான வெற்றியை காண முடியும். சரி, தாயே பராசக்தி, எந்த குறையும் இல்லை. இந்த 2026ஆம் ஆண்டு இந்த துலாம் ராசியில பிறந்த உன் பிள்ளைங்க வளர்ச்சி பாதை எந்த அளவுக்கு எட்டுவாங்க? சிறப்பான வளர்ச்சி பாதை இருக்கு. இந்த 2026 முயற்சி பண்ணுங்க, எல்லா காரியங்களும் வெற்றி தரும். அது எந்த ஒரு மாற்றமும் இல்லை. தாயே திருவேற்காட்டு கருமாரியம்மா, துலாம் ராசியில பிறந்து இந்த காரிய தடை முடக்கம் பல ஆண்டுகளா எனக்கு தொல்லை இருக்கு, நல்லதே நடக்கலைன்னு சொல்றவங்களுக்கு இந்த ஆண்டாவது எப்படி இருக்கும்? தெய்வ நம்பிக்கையோடு, மன உறுதியோடு, தன்னம்பிக்கையோடு, தைரியத்தோடு இந்த 2026 வெற்றி பெறக்கூடிய ராசி துலாம் ராசி. அம்பாளுடைய அனுக்கிரகத்தால் இந்த 2026ஆம் ஆண்டு சிறப்பா உங்களுக்கு அமைய இருக்கு. உங்களுடைய குலதெய்வ வழிபாடு செஞ்சுக்கிறங்க. பசியோடு இருப்பவர்களுக்கு முடிஞ்ச வரைக்கும் அன்னதானம் கொடுங்க. முடியாதவங்க ஒரு படி அரிசி எடுத்து இப்படி ஓரமா செடி ஓரமா போட்டி அப்படின்னா எறும்பு சாப்பிடும். இல்லை ஒரு பசுமாட்டுக்கு ஒரு பழம் வாங்கி கொடுங்க. தாகத்தோடு இருக்கிறவங்களுக்கு ஒரு தண்ணீர் பாட்டில் வாங்கி கொடுங்க. இப்படி உங்க சக்திக்கு ஏற்றவாறு ஏதாவது ஒரு தானம் செஞ்சுக்கிட்டே வாங்க. 2026ஆம் ஆண்டு தாய் திருவேற்காட்டு கருமாரியம்மனுடைய அருளாசியால துலாம் ராசியில பிறந்தவர்கள் வாழ்க்கையில மிகப்பெரிய வெற்றிசாலியாக ஒரு வெற்றி பெறக்கூடிய வருடமாக இந்த வருடம் உங்களுக்கு அமைய போகிறது. அது எந்த ஒரு மாற்றமும் இல்லை. நம்பிக்கை மனசுல உறுதியோடு இந்த 2026ஆம் ஆண்டு நான் இப்படித்தான் வாழ போறேன் அப்படின்னு உறுதிமொழி எடுங்க. உங்க வாழ்க்கையை மாத்திக்கிறங்க, சில மாற்றங்களை உருவாக்கிக்கிறங்க.
சக்தியை துணை கொண்டு ஆதி பராசக்தி நம்ம கூட இருக்கா அப்படின்னு மனசுல நினைச்சுக்கிறீங்க. உங்க தெய்வம் உங்ககிட்ட இருக்கு, வேண்டி இறங்குங்க. இந்த ஆண்டு சிறப்பான ஆண்டாக அமையும். அன்பு உறவுகளே, நீங்க ஜாதகம் பிரசன்னம் பார்க்கணும் அப்படின்னா ஸ்கிரீன்ல தெரிய நம்பருக்கு நீங்க வந்து வாட்ஸ்அப் நம்பர் தான் அந்த நம்பரு, அதுக்கு நீங்க அனுப்புங்க. சோழி பிரசன்னம் பார்க்கறதுக்கு வீடியோ கால் மூலியமா, தூரத்துல இருந்து வீடியோ கால் மூலியமா பார்க்கலாம். சென்னைக்குள்ள இருந்தா நேரம் வந்து பார்க்கலாம். ஃபோன் பண்ணுங்க. ஃபோன் பண்ற நேரம் பார்த்தீங்க அப்படின்னா இரவு 8:30லேருந்து 9க்குள்ள கால் பண்ணுங்க. இல்லை அப்படின்னா அதை வாட்ஸ்அப்ல மெசேஜ் அனுப்புங்க. நான் பார்த்துட்டு உங்களுக்கு ரீப்ளை பண்றேன். உங்களுக்கான நேரம் கொடுக்குறேன், வந்து நீங்க பார்க்கலாம். பதிவு பண்ணிட்டு வாங்க. நம்ம பேர் பதிவு பண்ணாம மாலை நேரத்தில் வர்றீங்க. நான் கோவிலில் இருக்கக்கூடிய நேரம் அதெல்லாம் எனக்கு நேரம் பார்த்தீங்கன்னா காலைல 11 மணிலேருந்து 2 மணி வரைக்கும் தான் நான் வந்து ஜாதகம் பிரசங்கம் பார்க்கக்கூடிய நேரம். அதனால இந்த நேரத்தில் நீங்கள் சரியான நேரத்தை பதிவு பண்ணிட்டு வந்தீங்கன்னா ரொம்ப நல்லது. அன்பு உறவுகளே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா உங்கள் உறவினர்கள் நண்பர்கள் எல்லோருக்கும் ஷேர் பண்ணுங்க. நம்ம வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிறோங்க. அடுத்தது நல்ல வீடியோக்கள் உங்களுக்கு தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். அன்பு உறவுகளே, நாளை சந்திக்கும் வரை நான் உங்கள் ஈஸ்வரன் சீதாராம ஜோதிடர் என அனைத்து அன்பு உறவுகளுக்கும் வணக்கம்.